Hi friends, welcome to my channel AnithaVijay Tamizh vibes. Hi friends, நீங்கள் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ரோடு ட்ரிப்பு தான் பார்க்க போகிறீங்க. அதாவது நாங்கள் வந்து ஊட்டியிலேருந்து அவலாஞ்சி நேஷ்னல் பார்க் வரைக்கும் போன ரோடு ட்ரிப்பு தாங்க பார்க்க போகிறீங்க. நாங்கள் வந்து எங்களுடைய ஊட்டி ட்ரிப்பில் கிட்டத்தட்ட ஒரு 3-4 டேஸ் நாங்கள் வந்து தங்கி வந்து ஊட்டியை ஃபுல்லாக சுற்றி பார்க்கணுன்னு பிளான் போட்டிருந்தோம். ஸோ அதில் வந்து செகண்ட் டேயாக நாங்கள் வந்து ஊட்டி டு அவலாஞ்சி போகிற ரூட்டை தான் நாங்கள் சூஸ் பண்ணியிருந்தோம். ஸோ ஊட்டியிலேருந்து அவலாஞ்சி போகிற ரூட்டு வரைக்குமே வந்து என்னென்ன பிளேஸ்லாம் வந்து நடுவில் வந்து வந்து சைட் சீயிங்லாம் இருக்கும் இல்லையா, சைட் சீன்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்கான பிளேசஸ்லாம் இருக்கா அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி தான் அந்த ரூட்டை வந்து சூஸ் பண்ணியிருந்தோம். ஃபஸ்ட்டு வந்து கான்ஹில் எக்கோ அவேர்னஸ் சென்டர் பார்த்தோம். அந்த போகிற வழியிலே வந்து இந்த கேரட் க்ளீன் பண்ணுற ஃபேக்ட்ரிலாம் இருந்தது. ஸோ அதுக்கும் கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி அதையும் கொஞ்சம் சுற்றி பார்த்தோம். அதுக்கப்புறமா வந்து ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு பெரிய ஸ்கூல் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அந்த முத்தோரை அப்படிங்கிற பிளேஸில் வந்து குட் ஷெப்பர்ட் இன்டர்நேஷ்னல் ஸ்கூல் பார்த்தோங்க. பட் அந்த ஸ்கூலோட அவுட்டர் வியூ தான் பார்க்க முடிஞ்சுது. உண்மையிலே நல்லா இருந்ததுங்க அந்த ஸ்கூலும், ரொம்ப பெரிய ஸ்கூலு. அந்த ஸ்கூலை பார்த்துட்டு அப்படியே நாங்கள் வந்து அதே ரூட்டில் தான் ட்ராவல் பண்ணிகிட்டு இருந்தோம். கொஞ்சம் தூரம் வந்து பார்த்திங்கன்னா டவுன் மாதிரி தான் இருந்தது. ஸோ அங்கேயே வந்து காருக்கு பெட்ரோல்லாம் போட்டுட்டு ஃபர்தராக வந்து கர்நாடகா ஹார்டிகல்ச்சர் பார்க்குக்கு கூகுள் மேப்பில் வந்து ரூட் போட்டுட்டு ஃபர்தராக ட்ராவல் பண்ணிட்டு வந்துட்டு இருந்தோம். கிட்டத்தட்ட ஒரு 1/2 அன் ஹவர் இருக்குங்க. ட்ராவல் பண்ணிட்டு வந்துட்டு பார்த்தோம்னா வந்து பார்க் வர மாதிரியே தெரியல. அதுவும் இல்லாமல் கூகுள் மேப்பில் வந்து நாங்கள் இருக்கிற பிளேஸுக்கும் பார்க்குக்கும் வந்து டிஸ்டன்ஸ் வேறு அதிகமாகிட்டே போயிட்டு இருந்தது. ஸோ அப்படியே எங்களுக்கு வந்து டவுட் வந்துடுச்சு. ஸோ அங்கே நடந்து போயிட்டு இருந்த ஒருத்தவரை ஸ்டாப் பண்ணி எங்கெங்கே இருக்குது இங்கே கர்நாடகா ஹார்டிகல்ச்சர் பார்க்கு அப்படின்னு கேட்டோம். அப்போ தான் அவங்க சொன்னாங்க, நீங்கள் கிட்டத்தட்ட ஒரு 7 கிலோமீட்டர் வந்து அவலாஞ்சி ரூட்லேயே வந்துட்டீங்க, அகேடாக வந்துட்டீங்க. ஸோ நீங்கள் வந்து மறுபடியும் ரிட்டன் ஆகி போகணும் அப்படின்னாங்க. என்னது இந்த ரோட்டில் வந்து ரிட்டன் ஆகி போகிறதா? இங்கே பாருங்களேன், இந்த பஸ்ஸு பின்னாலேயே வந்து நாங்கள் ரொம்ப நேரமாக ட்ராவல் பண்ணிட்டு வந்துட்ருக்கோம். இந்த பஸ்ஸை வந்து அப்படியே ஓவர்டேக் பண்ணலான்னு பார்க்குறோம், முடியவே மாட்டேங்குது. காரை விட பஸ்ஸுலாம் வந்து சூப்பராக வந்து பஸ் டிரைவரெல்லாம் வந்து பாராட்டணுங்க. செம்ம சூப்பராக ஃபாஸ்ட்டாக வந்து ட்ரைவ் பண்ணுறாங்க. இந்த பஸ்ஸை வந்து ஓவர்டேக் பண்ணணும்னு நினைக்கும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா எப்படியோ ஆப்போசிட்டில் வந்து கார் வந்துடுது. வளைஞ்சி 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 அவ்வளோ நேரம் வந்து இந்த பஸ்ஸு பின்னாலேயே வந்து ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோம். இந்த மாதிரி ரோட்லலாம் வந்து மறுபடியும் காரை வளைச்சிட்டு வந்து ஒரு 7 கிலோமீட்டர் ரிட்டன் வந்து நம்ம வந்து பிளேசஸை பார்க்குறது அப்படிங்கிறது வந்து ஏகப்பட்ட டைம் வந்து வேஸ்ட் ஆகுங்க. எதையுமே வந்து ஒழுங்காக சுற்றி பார்க்க முடியாது. ஸோ அதனால் நாங்கள் வந்து அப்படியே வந்து ஃபர்தராக அதே ரூட்டில் ட்ராவல் பண்ணி இந்த அவிலாஞ்சி நேஷ்னல் பார்க்குக்கு கிளம்பிட்டோம். இருந்தாலும் நாங்கள் வந்து ட்ரை பண்ணோம் ஒரு தடவை, சரி நம்ம காரை வந்து வளைச்சிட்டு அப்படியே ரிட்டன் வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட 1 கிலோமீட்டராக வந்து ட்ரைவ் பண்ணி பார்த்துட்ருக்கோம் காரை வளைக்கிறதுக்கு. அதுக்கு ஏற்ற சூட்டபுளான பிளேஸும் கிடைக்கல, வழியும் கிடைக்கல. ஸோ அதுக்கப்புறம் தான் முடிவு பண்ணோம், ஓகே இன்றைக்கி வந்து அவலாஞ்சி நேஷ்னல் பார்க்கு தான் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த ரூட்லேயே வந்து வண்டியை விட்டோங்க. ஆக்சுவலாக எங்களுக்கே ரொம்ப காமெடியாக தாங்க இருந்தது. வண்டியை வந்து வளைக்கிறதுக்காக, ரிட்டன் வர்றதுக்கு வளைக்கிறதுக்காக திரும்பும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா சர்ரு சர்ரு சர்ருன்னு மேலேருந்தும் இங்கேருந்தும் அப்படியே கார் வந்துகிட்டே இருந்தது. ஸோ வந்து வளைக்கிறதுக்கு இடமும் கிடையாது. ஸோ டைமும் போயிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் சரி போ அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து இந்த ஃபர்தராக இந்த நேஷ்னல் பார்க்குக்கு ட்ராவல் பண்ண ஆரம்பிச்சிட்டோம் அதே ரூட்டில். கொஞ்ச நேரம் வந்து காரை ஒரு ஓரமாக நிப்பாட்டி கூகுள் மேப் செக் பண்ணோங்க. அதுக்குள்ளே இந்த பஸ்ஸு அகைன் வந்து எங்களை வந்து ஓவர்டேக் பண்ணிவிட்டு போக ஆரம்பிச்சிருச்சு. இதே எப்போ முந்த போகிறோமோ தெரியல, எப்படியோ முந்திட்டோம். ஆக்சுவலாக நாங்கள் வந்து இந்த பிளேஸ் வந்த பிறகு தான் நாங்கள் வந்து அனலைஸ் பண்ணோங்க. இது என்ன பக்கத்தில் ஒன்றும் பார்க் இருக்கிற மாதிரி இல்லையே, ரூட்டும் வந்து பார்த்தா அந்த மாதிரி இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு தான் லெஃப்ட் சைடில் ஒருத்தர் நடந்து போயிட்டுருக்கார் இல்லையா சின்ன பசங்களோடைய, அவர்கிட்ட வந்து கேட்டோம். அப்புறம் தான் அவர் தான் சொன்னார், நீங்கள் வந்து ஒரு 7 கிலோமீட்டர் வந்து அவலாஞ்சி ரோட்லேயே வந்துட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த மாதிரி வந்தது ஒன்றும் வீண் போகலிங்க. இந்த மலையை பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு, செம்ம பியூட்டிஃபுல்லான ஒரு சீனரிஸுங்க. என்ன மாதிரியான ஒரு பிளேஸ் இது. வந்து இதுக்கு தகுந்த மாதிரியே அப்படியே மேட்சிங்காக வந்து அப்படியே கிளைமேட்டும் இருந்ததுங்க. செம்ம ஜில்லுன்னு காற்றடிச்சிட்டு அப்படியே வந்து அவ்வளோ சூப்பராக இருந்தது. இந்த பிளேஸை பார்த்தோன்னே நாங்கள் வந்து காரை ஓரமாக பார்க் பண்ணிவிட்டு அப்படியே இந்த பிளேஸை பார்க்க வந்துட்டோம். பாருங்கள், அப்படியே மேகங்கள்லாம் சூழ்ந்து மலை மேலே அப்படியே மலையே மறைச்சிட்டு இருக்குது. இந்த இடத்துலையே ஒரு ஸ்நாக்ஸு ஷாப் இருக்குங்க. டீ காஃபி அந்த ஷாப்பும் இருக்குது, ஸ்நாக்ஸ் ஷாப்பும் இருக்குது. இளநியும் சேல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்படியே ஒரு இளநியை வாங்கி குடிச்சிட்டு அப்படியே இந்த கட்டச்செவுரு மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அதில் தான் உட்காந்துட்டு இருந்தோம். இங்கே வந்து ஃபேஸ்புக் ஃபாலோவர்ஸாக இருந்தால் தெரிஞ்சிருக்கும். நாங்கள் வந்து இங்கே ரீல்ஸும் ட்ரை பண்ணியிருக்கிறோம். இங்கே பாருங்களேன், இந்த தேயிலை தோட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா அந்த தேயிலையெல்லாம் பறிச்சிட்டு இருக்கிறாங்க நிறைய பேர். தேயிலை பறிச்சிட்டு இருக்காங்க. இங்கேயும் பாருங்க, பாருங்க, வராங்க வராங்க, எல்லாம் தேயிலை பறிச்சிட்டு இருக்கிறாங்க. நாங்கள் அப்படியே மேலே இருந்து பார்க்குறோம், இங்கேருந்து பார்க்குறேன். இல்லை க்ரீனிஷாக எல்லாம். ஓகே, அடுத்தது ஷார்ட்ஸ் போட போகிறேன். நாங்கள் இளநீலாம் குடிச்சிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணி ஷார்ட்ஸ்லாம் போட்டுட்டு கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் தாங்க வந்து அவலாஞ்சிக்கு கிளம்புனோம். இந்த இடம் மட்டும் இல்லைங்க, இந்த வழிநெடுக அந்த ஊட்டியிலேருந்து அவலாஞ்சி போகிற வழிநெடுக மோஸ்ட் ஆஃப் the பிளேஸில் இந்த மாதிரி சீனரிஸ் தாங்க பார்க்கலாம். ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த மலை ஃபுல்லும் வந்து இந்த லேண்ட்ஸ்கேப்பில் வந்து இந்த தேயிலை மட்டும் கிடையாதுங்க, முட்டைக்கோசு, அதுக்கப்புறம் கேரட்டு, உருளைக்கிழங்கு இதெல்லாமே பயிரிட்டிருக்காங்க. இந்த சீனரிஸை நீங்கள் நிறையா பார்க்கலாம். ஊட்டியில் தான் நம்மளுக்கு வந்து அந்த மாதிரி பிளேஸ்லாம் பார்க்க முடியல. பட்டு இந்த ஊட்டி டு அவலாஞ்சியில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மலைகள் நிறைய இருக்குதுங்க. ஸோ நாங்கள் வந்து இந்த ரோடு ட்ரிப்பில் வந்து எந்தெந்த பியூட்டிஃபுல்லான சீனரிஸ்லாம் பார்த்தோம், நேச்சர் சீனை பார்த்தோம் அப்படிங்கிறத தான் வந்து இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் ஃபுல்லாக வந்து ஷேர் பண்ணியிருக்கிறேன். நம்ம வந்து இந்த ஊட்டி டு அவலாஞ்சி போகிறதுக்கு முந்தி நடுவில் வந்து எமரால்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வில்லேஜை வந்து கிராஸ் பண்ணி தாங்க போனோம். எமரால்டு அப்படின்னாலே நம்மளுக்கு தெரியும் இல்லையா, க்ரீனான ஒரு ஸ்டோனுக்கு பேர் தான் எமரால்டு, மரகத பச்சை. ஆக்சுவலாக இந்த கிராமத்தை பார்த்த பிறகு தான் எனக்கு தெரிஞ்சுது இந்த பிளேஸ்க்கு வந்து ஏன் எமரால்டு நேம் வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவ்வளோ ஒரு க்ரீனிஷாக இருந்ததுங்க. ஆக்சுவலாக வந்து ஊட்டியில் இந்த 9th மேலாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் காஞ்சி தான் இருந்தது இந்த மே மந்தில். ஆனால் இந்த அவிலாஞ்சியும் இந்த எமரால்டுங்கிற வில்லேஜும் பார்த்திங்கன்னா இந்த மே மாதத்தில் கூட அவ்வளோ க்ரீனிஷாக இருக்குதுங்க. இன்னும் வந்து பார்த்திங்கன்னா இந்த வின்டர் சீசன்லாம் எப்படி எந்த அளவுக்கு க்ரீனிஷாக இருக்குன்னு தெரியல. கண்டிப்பாக அந்த மாதிரி வின்டர் சீசனில் ஒரு தடவை வந்து பார்க்கணும். இங்கே பாருங்களேன், மலைகளுக்கு நடுவில் அப்படியே வீடுகள்லாம் பார்க்குறதுக்கே அவ்வளோ சூப்பராக இருந்தது. க்ரீனாக தெரியுது பாருங்கள், நம்ம ஊர் ஜபலக்தர் மாதிரி இங்கே எமரால்டு.
Turn right to stay on major.
So name வந்து எமரால்டுங்க. எமரால்டு, எமரால்டுனா ஒரு கல் இருக்குல்ல, ஸ்டோன், க்ரீன் கலர் ஸ்டோன் எமரால்டுன்னு சொல்லுவாங்க. இங்கே ஒரு கோயிலும் இருக்குது. எல்லாம் தேயிலையெல்லாம் பறிச்சுட்டாங்களாம். அதுக்கப்புறம் இன்னும் ஒரு 20 நாளில் வளருமா.
அது வளர வளர வெட்டுறாங்க.
இதுதான் கிராமம், எமரால்டு கிராமம். இந்த இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா எமரால்டு டேமு, எமரால்டு லேக்கு இதெல்லாம் இருக்குதுங்க. பட் எங்களுக்கு டைம் இல்லாதனால நாங்கள் ஜஸ்ட் அந்த வில்லேஜை மட்டும் அப்படியே வீடியோஸ் மட்டும் எடுத்துக்கிட்டு வந்துட்டேன். இந்த இடத்த பார்க்குறதுக்கே வந்து நம்மளுக்கு இந்த வில்லேஜை பார்க்குறதுக்கே அவ்வளோ பிடிச்சிருந்தது, அவ்வளோ அழகாக இருந்தது. அப்படியே பார்த்துட்டே உட்காந்துருக்கலாம் போல் இருக்குது. ஆனால் சாப்பாடுக்கு நான் காசு வேணுங்கிறதுனால நாங்கள் வந்து மஸ்கட்டுக்கு வரோம் மறுபடியும்.
பார்த்துட்டே இருந்தால் சோறு கிடைக்காதுல்ல.
அதுதான் நானும் சொல்கிறேன். பாருங்க, இதை எமரால்டு மலைன்னு சொல்லலாம், ஜபலக்தர்னு சொல்லலாம். இது வந்து ஊட்டியோட ஜபலக்தர். ஜபல் மீன்ஸ் மலை, அக்தர் மீன்ஸ் கிரீன், ஜபலக்தர். ஆக்சுவலாக இதுக்கு தான் ஜபலக்தர்னு பேர் வச்சிருக்கணும் அவன் ஊரில். இது வந்து இந்த சீசன்லேயும் பாருங்க, இந்த மலை வந்து அப்படியே க்ரீனிஷாக இருக்குது. அதெல்லாம் ஒரு டவுன், நல்ல உள்ள டவுன்லாம் இருக்குது. நேராக போயிட்டு ரைட்டு போக சொல்லியிருக்கிறாங்க. அப்படியே அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு, கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருக்குது. இன்னும் சொல்ல போனால் எஸ், அவிலாஞ்சி லேக்கு. அவிலாஞ்சி அந்த பக்கம் போட்டுப்பா. அவிலாஞ்சி அந்த பக்கம் போயிருக்கு. வந்து குந்தா போகிறதுக்கு வந்து 34 கொண்டை ஊசி வளைவு இருக்கணுங்க. இப்போ திரும்பணும். குந்தாவும் நல்லாயிருக்கும், சூப்பராக டேம் இருக்கும் குந்தா. இந்த இடத்துல அப்படியே ஸ்லைட்டாக அப்படியே குந்தா போகிற ரோட்டில் ஏறிட்டோங்க. அப்புறம் ஆப்போசிட்டில் வந்து போகிற ரோடு தான் அவிலாஞ்சி ரோடு அப்படின்னு சொன்னாங்க ஒருத்தங்க. உடனே கேட்டுட்டோம். ஸோ அப்படியே நாங்கள் ரிட்டர்ன் ஆகிட்டோம். ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் ஆஃப் ரோடு மாதிரி இருந்தது. என்னத்தையும் ஏறி விட்றாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சது இந்த ஊட்டி பாதையை விட இந்த அவிலாஞ்சி பாதை தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
டீ எஸ்டேட்டாக வருது.
ஃபுல்லாக வந்து டீ எஸ்டேட் அப்படியே பார்க்குறதுக்கே அப்படியே சூப்பராக செமையாக இருக்குல்ல, அருமையாக. பாதை
நிறைய பார்த்துருக்கேன்.
என்னடா சூப்பராக இருக்கு. இந்த மாதிரி ஒரு க்ரீனரை பார்க்கறதுக்கே கண்ணு கொடுத்து வச்சிருக்கணும். அவன் சொன்னது கரெக்டு தான். நீங்கள் போகும்போது அந்த டீ எஸ்டேட்டோடைய அவுட்டர் வியூ பார்த்துக்கிட்டே போகலான்னாங்க. பாருங்க, எல்லாம் தேயிலை பறிச்சிட்டு இருக்கிறாங்க.
In 100 meters, turn right. Turn right.
வளைஞ்சு வளைஞ்சு போகிறத சொல்லுது.
In 400 meters.
இந்த அவிலாஞ்சி போகிற வழியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் தேயிலை தோட்டங்கள் தாங்க. அப்படியே நமக்கு கிட்ட தான் இருக்குது. எந்த ரெஸ்ட்ரிக்ஷனும் இல்லைங்க. நம்ம வந்து உள்ளெல்லாம் போய் ஃபோட்டோஸ் வீடியோஸ் இதெல்லாம் எடுத்துக்கலாம். பட் நாங்கள் போன அன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒர்க்கிங் டே அப்படிங்கிறதுனால அந்த அளவுக்கு க்ரௌட்லாம் இல்லை. அந்த அளவுக்கு காரும் வந்து வந்துட்டு போயிட்டுருக்குல. அது கொஞ்சம் லைட்டாக எனக்கு பயமாக தான் இருந்தது.
என்ன இருக்குது? ஜாலியாக இருக்கும்.
ஆமாம் ஆமாம், ஓகேப்பா. நைட்டில் வரதான்ப்பா எனக்கு. போகிறதுக்கெலாம் எனக்கு ஓகே தான். பார்த்துக்கிட்டே அழகாக ரசிச்சுக்கிட்டே போயிட்டேன்.
அப்புறம் தாண்டி இதெல்லாம் ஃபுல்லாக காரு, வீடுகள் நல்லா தீட்டுகள் காட்டுது.
வரும்போது 27 நிமிஷம். இன்னும் நீங்கள் ஒன்றும் போகலன்னு அர்த்தம். இதெல்லாம் நைட்டில் வர்றதுக்கு எவ்வளோ இதாக இருக்கும். வண்டி வந்து நல்லா இருக்கணும் கண்டிஷனு. ஆண்டவா, ஆனால் எல்லா இடத்துலையும் ஆளுங்க இருந்துட்டு தான் இருக்கிறானுங்க.
இங்கேருந்து எவ்வளோ தூரம் இங்கேருந்து? ஒரு 2.5 கிலோமீட்டர். அவ்வளோதான் வருமா? இல்லை, அந்த கூகுள் மேப்பில் நிறையா காமிக்குது கிலோமீட்டர், தான் கேட்டேன்.
அவிலாஞ்சிக்குள்ளே போகிறதுக்கு
ஓகே,
என்ட்ரி டிக்கெட் வாங்கணுங்க.
நேச்சுரல் பார்க் இங்கே தான் இருக்குங்களா?
அவிலாஞ்சியில் என்ட்ரி டிக்கெட் வாங்குறதுக்கு நம்ம அவிலாஞ்சி ரோடு தாங்க போயிட்டுருக்கோம். அவிலாஞ்சியில் நேச்சர் பார்க் பார்க்குறதுக்காக போயிட்டுருக்கோம். பாருங்க, ஒத்தடி பாதை தான். நல்லா எல்லாமே இந்த வைல்டு அட்வென்ச்சர் பாதையாக தான் இருக்குது.
என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, விலங்குகளுக்கு சாப்பாடு போடக்கூடாது. அதுக்கப்புறம் நாங்கள் சொல்லியிருக்காங்க, கார் வந்து இறங்கி நின்று செல்ஃபி எடுக்கக்கூடாது, அதெல்லாம் சொல்லியிருக்காங்க. ரோடை பாருங்களேன், ரோடு எப்படி இருக்குது பாருங்களேன். இந்த மாதிரி ரோட்டில் தான் என் ஹஸ்பண்டுக்கு ட்ரைவ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஜாலியாக இருக்கும். நான் இங்கெல்லாம் வர வேணாங்க, எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னு சொன்னால் கேட்கவே மாட்டேங்கிறாரு.
ரெண்டு கார் போனால் உங்களுக்கு சந்தோஷம் ஆகிடும்.
ஆமாம், பின்ன பாருங்களேன், அது பின்னாலேயே போக வேண்டியதானே.
கார் தான் போச்சுல அப்புறம் என்ன? பைக் எப்படி இல்லை, அவன் தனி காரில் தான் அவங்க போகிறாங்க. லேடிஸில் உட்காந்து டிரைவர் ஓட்டு போகிறான்.
ஆமாம், அப்பாடா பரவாயில்ல, 2 கார் வருது. நேச்சர் பார்க்லாம் பார்த்துட்டு வந்துட்டாங்க போல். ஆனால் இங்கெல்லாம் மோஸ்ட்லி இந்த மாதிரி தாங்க ரோடு இருக்குது. ஆனால் நல்லா செம்ம adventure. Don't feed wild animals. ஒரு குகை மாதிரி இருக்கு, மரத்தாலான குகை. தன்னந்தனி காட்டுக்குள்ள ஜோடி நாம. வாவ், செமையா இருக்குது. அதாவது இவங்களா போனாங்க. ஸோ நிறைய பேர் வந்து பார்த்துட்டு போயிட்டு தான் இருக்கிறாங்க. என்ன 2 கிலோமீட்டர் தானே சொல்லியிருக்கிறாரு அவரு.
வண்டியெல்லாம் நோட்.
ஆக்சுவலாக நான் வந்து இந்த எமரால்டு வில்லேஜ்லாம் வந்தது பார்த்தீங்களா, அப்புறம் அதனுடைய இயற்கை சீனு, அந்த தேயிலை தோட்டங்கள் இதெல்லாம் வந்துல நேச்சர் சீனு இதெல்லாம் பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷமாக இருந்தேன். பயங்கர ஹாப்பியாக இருந்ததுங்க அந்த பிளேஸு, அந்த ரோடெல்லாம். ஆனால் இந்த ஃபாரஸ்ட் ரோட்டுக்குள்ளே என்ட்ரி ஆனோடனே லைட்டாக வந்து பயந்துட்டேன். ஏன்னா ரோடை பாருங்களேன் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, எந்த நேரம் எந்த வைல்டு அனிமல்ஸ் வந்து குறுக்க வருமோ அப்படின்னு சொல்லிட்டு லைட்டாக பயந்துட்டேங்க. அதே மாதிரி கார்களும் வந்து அதிகமாக வந்து வந்துட்டு போகல, 1-2 தான் வந்து கிராஸ் ஆகிட்டு போணுச்சு. ஸோ அதனால தான் பயம். இருந்தாலும் இந்த ட்ரிப்பு வந்து செம த்ரில்லிங்காக இருந்தது, செம சூப்பராக இருந்ததுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து இந்த வீடியோவில் ஊட்டியிலேருந்து அவலாஞ்சி நேச்சர் பார்க் வரைக்கும் இருக்கிற ரோடு ட்ரிப்பை வந்து உங்களோட நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். அதோட என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸும் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களை நான் நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். Okay, bye friends, thanks for வாட்சிங்.